நம்மளும் பேசணும் அப்படின்னு சொல்லிச்சு ஆனால் என்னென்னா நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரல இன்றைக்கி என்ன பேசலாம்னு ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலான்னு யோசிச்சுட்டு வரது வந்து ஏன்னா போய் பேசுகிறது நிறைய சேரும் போது பார்த்து பேசணும் ஸோ அதனால கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கவீன் சார் ரவி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் இவ்வளோ அதாவது இது வந்து வேர்ல்ட் ஒய்ட் சக்சஸ் இல்லையா இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலையும் கேரளாலையும் ஓவர்சீஸில் எல்லா இடத்துலேயும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன் அவங்களுக்கு எல்லாரும் தேங்க்ஸ் அண்ட் அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட்டு பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்திலெலாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் அ ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் தேங்க்யூ ஸோ மச் எக்ஸ்ட்ராடினரி கிரீலர் அதோட பஸ் கிரியேட் பண்ணது நானே புண்ணியமாக அதாவது ட்ரெஸ்ஸு இங்கேதான் ஸ்டைலிஸ்ட் இந்த இன்டர்வெல்லாம் வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா ஒரு முக்கியமான காஸ்டியூம்ன்றதுனால ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க நான் யூஸ்வலாக ஒரு நெட்டை போட்டு தான் போட்டு சுற்றிக்கிட்டு இருப்பேன் இன்னும் இப்போ டூடோட இதுலையே சுற்றிக்கிட்டு இருக்கேன் அண்ட் நிக்கேட் ஒர்க் எக்ஸ்ட்ரா நான் முக்கியமாக இந்த டைமில் நான் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன் நீங்கள் டேரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றதை நான் வந்து பேசலை ஒரு டெபுடேட்டாக நான் என்டர் ஆகும்போது எனக்கு ரிச்சர்ட் எம் வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர் அவங்க தான் எனக்கு வந்து டிஓபி கோமாலி அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில் எடுத்துக்கிட்டதுனால என்னால் கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சது அதே இதில் நான் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட டூடில் பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அங்கே நீங்கள் ஃபுல்லாக எங்க கால் திரஷர் டைமிங்கோ எதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்து கிட்ட வந்து பேசுறதும் கான்சென்ட்ரேட் அது வந்து ஒரு பிகஸ்ட் சப்போர்ட் ஒரு சினிமோட்டோகிராஃபர் வந்து ஒரு டைரக்டர் தரது தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தேட் இதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் யா சூப்பர் நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்க நான் எதிர்பார்க்கல மைனமா பேசுறீங்க உங்க காமெடி சென்ஸ் எக்ஸ்பெக்டே பண்ணலை நல்லா நடிப்பீங்க கரெக்டா இருப்பீங்கன்னு நினைச்சேன் கூட பயங்கரமா சூப்பராக ரோஹினி மேம் இப்போ ஒருவேளை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தேன் நீங்க சொன்னதான் நான் சொல்லியிருக்கேன் நாங்கள் உட்காந்து பார்க்கும் போது இதுதான் சூப்பர் இப்போ இந்த ஃபுல் நீங்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது நீங்கள் ஒரு ஒருத்தர் பற்றி பேசினது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டு திரும்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்கள் என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு ஈக்குவலா ஈக்குவலாக ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ மேம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஏன்னா அந்த இப்போ ஆஃப் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக அவங்களோட சீரியஸ் மோடு வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கும்ல அது பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு நான் இன்னும் பார்த்து எப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோமோ அவர் திருப்பி அப்படி பார்க்கறதுக்கு ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் அண்ட் ஸோ ஹாப்பி ஃபார் இட் தேங்க் யூ சார் அமிதா சூப்பர் நீங்க பயங்கரமான பர்ஃபார்மன் நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன் அண்ட் எமோஷனல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியமாக அப்பா கிட்ட வந்து நீங்க கட்டி குடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க இல்லப்பா நீங்க தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஐப்ரோவை தூக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ஒன்று இருக்கும் இனிமேல் தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரீதியில் அவருக்கு முன்னாடி அதை குட்டி ஏரியா நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்கள் ரொம்ப நல்லா நினச்சிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க்யூ ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டே இருக்கேன் ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்ஸஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணி தருங்க தேங்க்யூ ஃபார் கிவிங் இட் பியூட்டிஃபுல் ஃபில் இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில் நிறைய டிபேட் உண்டாக்கிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னென்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க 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 பார்க்கு ஆஃப் லேயர்ஸ் அண்ட் எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு ரொம்ப இதுவாச்சு நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோணிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்துணும் அதே மாதிரி ஒரு வேளை சில பேருக்கு வந்து இதில் மாற்று கருத்துக்களோ அந்த இது இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய பேர் இது என்ன